புரட்டுகளையும் அவதூறுகளையும் பேசிவிட்டு கழக போர்வாள்களிடம் புண்பட்டுக் கொள்வதை பகுதி நேர வேலையாய் வைத்திருக்கும் அடிமை அதிமுக ஆட்சியாளர்கள் வழக்கம் போல முழு நேர வேலையாக மக்களை அதோகதியில் விட்டிருக்கிறார்கள். உணவளிக்கும் விவசாயிகளின் வாழ்வாதாரத்திற்காக ஆர்ப்பாட்டம் நடத்தி முடித்த கையோடு புயல், மழை, வெள்ளத்தால் வாழ்வாதாரம் இழந்த மக்களுக்கு உதவ களத்தில் நிற்கிறார் தலைவர் மு.க.ஸ்டாலின். அயராது அவர் மேற்கொள்ளும் மக்கட்பணிகளை உங்கள் பார்வைக்கு கொண்டு வருவதே இந்த நிகழ்ச்சியின் நோக்கம். இது களத்தில் ஸ்டாலின். Tirupur மத்திய, கிழக்கு, வடக்கு, தெற்கு மாவட்ட திமுக கழகங்கள் சார்பில் தமிழகம் மீட்போம் சட்டமன்ற தேர்தல் சிறப்பு பொதுக்கூட்டம் கடந்த நவம்பர் 29ஆம் தேதி நடைபெற்றுச்சு. காணொலி காட்சி வாயிலா இதில் இணைந்த தலைவர் மு.க.ஸ்டாலின் கழக மூத்த முன்னோடிகள் 500க்கும் மேற்பட்டோருக்கு பொற்கிழி வழங்கும் உன்னத நிகழ்வை தொடங்கி வச்சாரு. அதனைத் தொடர்ந்து உரையாற்றும் போது வரலாற்று காலம் தொட்டு எழுச்சிமிக்க Tirupur ஐ மாநகராட்சியாக மட்டுமன்றி மாவட்டமாக தரம் உயர்த்தியதும் திமுக ஆட்சிதான் என்பதை சுட்டிக்காட்டினார். முத்தமிழறிஞர் கலைஞர் ஆட்சியில Tirupur மாவட்டத்துல நிறைவேற்றப்பட்ட திட்டங்களை பட்டியலிட்ட தலைவர் இன்றைய மத்திய மாநில அரசுகளால Tirupur நகரின் தொழில் நிறுவனங்கள் முடங்கியுள்ளதாக குற்றம் சாட்டினார். தவறான பொருளாதார கொள்கையால நாட்டில ஏற்பட்டிருக்கும் இழப்புக்கு Tirupur ஐ மட்டுமே சாட்சியாக சொன்னால் போதும் என்றதோடு அது குறித்து விவரித்த போது டாலர் சிட்டியான Tirupur இன்று டல் சிட்டியாக மாறிவிட்டதாக கூறினார்.
இந்த மண்டலமே தொழில் மண்டலம். அதன் வளர்ச்சிக்காக ஏதாவது செஞ்சாங்கன்னு கேட்டால் கிடையாது. இவங்க நினைச்சிருந்தா தொழில் வளர்ச்சி இந்த மாவட்டத்தில் இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்குமா? மத்திய அரசோட தவறான பொருளாதார கொள்கைக்கு சாட்சி வேண்டுமானால் Tirupur ஒன்றே போதும். 2014ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே பொருளாதார கொள்கையில தவறுக்கு மேல் தவறு செஞ்சு இந்திய நாட்டோட பொருளாதாரத்தை அதால பாதாளத்திற்கு பாஜக அரசு தள்ளிவிட்டுருச்சு. 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டுகளை திடீர்னு பிரதமர் தடை பண்ணார். இதுக்கு பிறகு பாருங்க, இந்தியாவே தலைகீழாக மாறப்போகுது, இந்திய நாட்டுக்கு இது பொருளாதார சுதந்திரம் என்றெல்லாம் பத்திரிகைகள் எழுதுச்சு. ஆனால் நடந்தது என்ன? அதுவரை இருந்த தொழில்கள் மிகப்பெரிய தொழில் நிறுவனமாக இருந்தாலும் சிறு குறு நிறுவனமாக இருந்தாலும் அவை அனைத்தும் மூச்சு திணற ஆரம்பிச்சது. அதுதான் உண்மை. ஏற்கனவே கோமா நிலைக்கு தள்ளப்பட்ட ஒருத்தருக்கு மயக்க ஊசி போடுற மாதிரி அடுத்த ஒரு நடவடிக்கை பிரதமர் மோடி அவர்கள் எடுத்தார்கள். அதுதான் GST, கந்து வட்டி வரி.
கந்துவட்டி வரி வசூலுக்கு இன்னொரு பேரு தான் ஜிஎஸ்டி வரி. அந்த ஜிஎஸ்டி வரியை சீரமைக்கிறோன்னு சொல்லி சீரழிச்சிட்டாங்க. ஆக ஜிஎஸ்டின்னு கொண்டு வந்து வரியை சீரமைக்கிறோன்னு சொல்லி அதை சீரழிச்சிட்டாங்க. இது பற்றி Tirupur மக்களுக்கு நான் அதிகம் விளக்க வேண்டிய அவசியம் கிடையாது. Tirupur பின்னலாடை உற்பத்தியாளர்கள் தங்களோட ஏற்றுமதி இலக்கை எட்ட முடியாமல் போனதுக்கு மத்திய அரசோட தவறான பொருளாதார கொள்கைதான் காரணம். ஜிஎஸ்டி வரி கட்டுப்பாடுகளுக்கு பிறகு Tirupur ஓட மொத்த வர்த்தகம் 24% குறைந்து போனதாக அங்கே இருக்கக்கூடிய வர்த்தகர்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஏற்றுமதி நிறுவனங்கள் எல்லாம் நஷ்டத்தில் இயங்கிக்கிட்டு இருக்கு. ஏற்றுமதி இல்லாததால உற்பத்தியை இந்த நிறுவனங்கள் குறைச்சிருச்சு. துணியா ஏற்றுமதி செஞ்ச காலம் போய் இப்போ நூலாக ஏற்றுமதி செய்ய வேண்டிய நிலைமை வந்திருக்கு. பெரிய நிறுவனங்கள் கிட்ட இருந்து ஜாப் ஒர்க் வாங்கி தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்த நிறுவனங்கள் பணம் இல்லாத காரணத்தினால ஜாப் ஒர்க் வாங்க முடியாம தவிக்கிற நிலைமை இப்போ ஏற்பட்டிருக்கு. வாட் வரி விதிக்கப்பட்டப்போ சில நிலைகளுக்கு வரி இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் ஜிஎஸ்டியில் அனைத்து நிலைகளிலும் வரி விதிக்கிறதுனால சுமை அதிகமாயிடுச்சுன்னு சிறு குறு நிறுவனம் நடத்துகிறவங்க இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சில நிலைகளில் வாட் வரியில் இருந்ததை விட 3 மடங்கு அதிகமாக ஜிஎஸ்டி வரி செலுத்த வேண்டிய இருக்கிறதா அவங்க சொல்றாங்க. கச்சா பொருள்களோட விலை கூடிருச்சு, கூடுதலாக முதலீடு செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. இதனால பலரும் சிறு குறு நிறுவனங்களை மூடிட்டு போயிட்டாங்க. மாதத்தோட முதல் 15 நாட்களுக்குள்ள கொள்முதல் விவரங்களை சொல்லணும். 30ஆம் தேதிக்குள்ள அதுக்கான வரிகளையும் முன்கூட்டியே செலுத்திடணும். இது பிரிட்டிஷ் ஆட்சி காலத்து வரி வசூல் மாதிரி இருக்கே தவிர மக்களாட்சி வரி வசூல் மாதிரி தெரியல. எல்லா சிறு நிறுவனங்களும் ஜிஎஸ்டியில் பதிவு பண்ண வேண்டிய கட்டாயமான நிலை இருக்கு. இது வர்த்தகத்தையே அழிச்சுக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே தயாரித்து வச்சிருந்த துணிகள் கொரோனா போன்ற பேரிடரால தேங்கி போச்சு. வெளிநாடுகளுக்கு அனுப்புகிற சூழலும் இல்லை. ஏற்றுமதிக்கான ஊக்குவிப்பு தொகையை குறைச்சிட்டாங்க. மாதத்தில் பாதி நாள் வேலை இல்லை. வேலை இருந்தாலும் உரிய சம்பளம் கொடுக்க முடியறதில்லை. இதனால Tirupur ல 60% சிறு தொழில் நிறுவனங்கள் முடங்கி போனதாக புள்ளி விவரம் சொல்லுது. மொத்தத்தில் டாலர் சிட்டியான Tirupur இன்னைக்கு டல் சிட்டி ஆயிடுச்சு.
தொழில் நிறுவனங்களை சிதைத்ததன் தொடர்ச்சியா தொழிலாளர்களின் உரிமைகளையும் பறிக்கும் வேலையில மத்திய அரசு ஈடுபட்டு வருவதை வேதனையோடு சுட்டிக்காட்டிய தலைவர் மு.க.ஸ்டாலின் இதையெல்லாம் சரி செய்யும் பணிகளை விரைவில் அமைய இருக்கும் திமுக அரசு மேற்கொள்ளும் என்று உறுதியளித்தார்.
தொழிலாளர்கள் நிம்மதியாக இல்லை, சிறு குறு நிறுவனங்களும் நிம்மதியாக இல்லை. ஒரு சில கார்ப்பரேட் நிறுவனங்கள் மட்டும் மகிழ்ச்சியா இருக்கு. இதுதான் மோடியினுடைய பொருளாதார பாதை.
பெரும் நிறுவனங்களோட கொத்தடிமைகளாக சிறு குறு நிறுவனங்களை மாற்றுறது தான் உங்களுடைய பொருளாதார கொள்கையா? இந்த நிலையில மாநகராட்சியுடைய சொத்து வரியை 100 மடங்கு உயர்த்திருச்சு. இதனால வாடகை கட்டத்தில் இயங்குறவங்க அதிக வாடகை கொடுக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கு. பல நிறுவனங்கள் மாநகராட்சி பகுதிக்கு வெளியிலே போய் இடம் பார்க்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு. பெட்ரோல் டீசல் விலை உயர்ந்துருச்சு. இப்படி Tirupur அடைந்த பின்னடைவை சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த பின்னடைவை சரி செய்ய வேண்டாமா? இதிலிருந்து மீள வேண்டாமா? அதுக்காகத்தான் தமிழக மீட்போங்கிற முழக்கத்தை நாம் இப்போ முன்னெடுத்திருக்கிறோம். 2 வாரங்களுக்கு முந்தி ஒரு செய்தி வந்துச்சு. என்னன்னா, தொழிலாளர்களை அச்சுறுத்தக்கூடிய செய்தியாக அது வந்திருக்கு. இதுவரை இருந்த 8 மணி நேர வேலையை 12 மணி நேரமாக அதிகப்படுத்த போறாங்க அப்படிங்கிற செய்தி தான். இதை விட தொழிலாளர்களுக்கு விரோதமான ஒரு கொள்கை இருக்க முடியுமா? மத்தியில் பாஜக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தொழிலாளர்கள் உரிமை தொடர்ந்து பறிக்கப்படுது. தொழிலாளர் விரோத சட்டங்கள் உருவாக்கப்படுது. கொரோனாவை பயன்படுத்தி இது போன்ற மக்கள் விரோத சட்டங்களை நிறைவேற்றிட்டு வராங்க. 8 மணி நேர வேலைங்கிறது 150 ஆண்டுகளுக்கு முன்னால் உலக தொழிலாளர்கள் போராடி பெற்ற உரிமை அது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 1942ஆம் ஆண்டு வைஸ்ராய் செயற்குழுவில் இடம்பெற்றிருந்த டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் இந்திய தொழிலாளர்களுக்காக உருவாக்கி தந்த உரிமை அது. அந்த உரிமையை சிதைக்க பார்க்குறாங்க. ஏற்கனவே கொரோனா காலத்தில் ஏராளமான தொழிலாளர்கள் வேலை இழந்திருக்கிறாங்க. இருக்கிற தொழிலாளர்களும் கூடுதல் நேரம் வேலை பார்க்கணும்னு சொல்றது தொழிலாளர்களை வயிற்றில் அடிக்கிற கொடுமை. பட்ட காலிலேயே படும் கெட்ட குடியை கெடுங்கிற மாதிரி எல்லா சோதனைகளும் தொழிலாளர்களுக்கே வருது. இத்தகைய அவல நிலை துடைக்கப்படணும், தடுத்து நிறுத்தப்படணும்.
மேலும் கொங்கு மண்டலத்திற்கான திட்டமான அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை ஏதோ தன்னுடைய சாதனை திட்டம் போல முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மார்த்தட்டி கொள்வது குறித்து பேசிய தலைவர் மு.க.ஸ்டாலின் அதன் உண்மை நிலவரம் என்ன என்பதையும் விளக்கினார்.
1972ஆம் ஆண்டு முதலமைச்சர் கலைஞர் அவர்களால் கொள்கை ரீதியாக ஏற்கப்பட்ட திட்டம் தான் அத்திக்கடவு அவிநாசி திட்டம். அடுத்து வந்த அதிமுக ஆட்சி எதுவும் செய்யல. 1990ஆம் ஆண்டு முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் அதை செயல்படுத்த முயற்சி எடுத்தப்போ நம்முடைய ஆட்சி கலைக்கப்பட்டுச்சு. அடுத்து வந்த அதிமுக ஆட்சி எதுவும் செய்யல. 1996ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் இந்த திட்டத்தின் முதல் கட்டமா கோவைக்கு குடிநீர் வழங்குகிற திட்டத்தை செயல்படுத்தினார். அதன் பிறகு ஆட்சிக்கு வந்த அதிமுக அரசு அடுத்த கட்ட பணிகளை இம்மியளவும் செய்யல.
2006ஆம் ஆண்டு அத்திக்கடவு ஃபேஸ் 2 திட்டத்தை முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் செயல்படுத்தினார். கோவை முழுவதும் குழாய்கள் பதிக்கப்பட்டுச்சு. மத்திய அரசோட ஒப்புதலுக்கு கடிதம் அனுப்பப்பட்டுச்சு. உலக வங்கி, நபார்டு, ஜப்பான் வங்கி இவைகளெல்லாம் கடன் தர முன்வந்தன. ஆட்சி மாறிச்சு. அடுத்து வந்த அதிமுக ஆட்சி எதுவும் செய்யல. அத்திக்கடவு குடிநீர் விநியோகத்தை முடக்கிட்டாங்க. 2012ஆம் ஆண்டு மத்திய அரசு கிட்ட இருந்து கடிதம் வந்துச்சு. ஆனாலும் அதிமுக அரசு எந்த முயற்சியும் செய்யல. நிலத்தை கையகப்படுத்த எந்த முயற்சியும் எடுக்கல. 2015ஆம் ஆண்டு உயர்நீதிமன்றத்தில் பொது வழக்கு போடப்பட்டுச்சு. நீதிபதிகள் அதிமுக ஆட்சிக்கு பல்வேறு கேள்விகளை எழுப்பினாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் பல்வேறு இடங்களில் போராட்டம் நடத்துச்சு. சட்டமன்றத்தில் நான் ஒத்திவைப்பு தீர்மானம் கொடுத்தேன். திமுக ஆட்சிக்கு வந்ததும் அத்திக்கடவு திட்டம் உடனடியாக நிறைவேற்றப்படும்னு சொன்னேன். இவ்வளவும் நடந்த பிறகு வேறு வழி இல்லாமல் இந்த ஆட்சி அந்த திட்டத்தை அறிவிச்சது. எனவே அத்திக்கடவை கனவை நான் நிறைவேற்றியதாக எடப்பாடி பழனிசாமி இந்த வட்டாரத்தை இன்னைக்கு ஏச்சிக்கிட்டு இருக்கிறாரே தவிர அது உண்மை அல்ல.
மருத்துவ மாணவர் சேர்க்கையில அரசு பள்ளி மாணவர்களுக்கு உள் ஒதுக்கீடு வழங்க கோரி தலைவர் கொடுத்த தொடர் அழுத்தத்தின் காரணமா ஏராளமான மாணவர்கள் பயனடைந்து வருகிறாங்க. அவ்வாறு தனியார் மருத்துவக் கல்லூரியில சேர்ந்துள்ள மாணவர்களின் கல்வி செலவினை தலைவரின் வழிகாட்டுதலோடு திமுக நிர்வாகிகள் மனம் உவந்து ஏற்றுள்ளனர். அப்படி அரசு பள்ளி மாணவர்கள் 7 பேரின் கல்வி செலவுகளை ஏற்ற திமுக வர்த்தகர் அணியின் மாநில துணைத் தலைவர் ஐயாதுரை பாண்டியன் கடந்த 30ஆம் தேதி அந்த மாணவிகளோடு தலைவர் மு.க.ஸ்டாலினை அண்ணா அறிவாலயத்தில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். இதேபோல சென்னை வடகிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் மாதவரம் சுதர்சனம், கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் உதயசூரியன் ஆகியோர் சார்பில் மருத்துவம் பயில உள்ள மாணவர்களுக்கு அதற்கான தொகையை கடந்த 2ஆம் தேதி நேரில் வழங்கினார் தலைவர் மு.க.ஸ்டாலின். தங்களது அன்றாட வாழ்க்கை சக்கரத்தை உருட்டுவதை சவாலாக எதிர்கொள்கிறவர்களை மாற்றுத்திறனாளிகள் என அழைக்க செய்தவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர். அவரது வழிவந்த தலைவர் மு.க.ஸ்டாலின் கடந்த 3ஆம் தேதி மாற்றுத்திறனாளிகள் நாளினை முன்னிட்டு சென்னை அண்ணா அறிவாலய கலைஞர் அரங்கில் வைத்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். கிருஷ்ணகிரி கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்ட திமுக சார்பில் தமிழகம் மீட்போம் சட்டமன்ற தேர்தல் சிறப்பு பொதுக்கூட்டம் கடந்த 2ஆம் தேதி நடைபெற்றுச்சு. காணொலி காட்சி வாயிலா இதில் இணைந்த தலைவர் மு.க.ஸ்டாலின் கழக மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கிழி வழங்கும் நிகழ்வினை தொடங்கி வச்சாரு. அதனையடுத்து எழுச்சுரையாற்றிய தலைவர் மத்திய அரசின் 3 வேளாண் சட்டங்களுக்கு எதிராக டெல்லியில் விவசாயிகள் நடத்தி வரும் அறவழி போராட்டம் குறித்து பேசினார். அதே நேரம் தன்னை விவசாயி என சொல்லிக் கொள்ளும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி விவசாயிகளுக்கு எதிராக மேற்கொள்ளும் நடவடிக்கைகளையும் புட்டு புட்டு வச்சாரு. தொடர்ந்து தருமபுரி மாவட்டத்தில் இருந்து பிரிக்கப்பட்ட கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் பல்வேறு உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தியது திமுக தான் என்பதை ஆதாரத்தோடு எடுத்துக் கூறினார்.
தருமபுரி மாவட்டத்திலிருந்து பிரிக்கப்பட்ட மாவட்டம் தான் இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம்.
இந்த மாவட்டம் உதயமாகறதுக்கு முன்னாலேயே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் பல்வேறு உள்கட்டமைப்பு வசதிகள் இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம் பெற்றுச்சு என்பதை நீங்கள் யாரும் மறக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. அதில் சிலவற்றை நான் தலைப்புச் செய்திகளாக குறிப்பிட விரும்புகிறேன். மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், மாவட்ட காவலர் கண்காணிப்பாளர் அலுவலகம், மிகப்பெரிய அளவிலான காவலர்கள் குடியிருப்பு, கிருஷ்ணகிரியில் புதிய பேருந்து நிலையம், ஓசூரில் புதிய பேருந்து நிலையம், கிருஷ்ணகிரியில் மாவட்ட நூலகம், கிருஷ்ணகிரியில் மிக பிரம்மாண்டமான மாவட்ட விளையாட்டு மைதானம், மாவட்ட விளையாட்டு மைதானத்திற்குள்ள மாணவர்கள் தங்குவதற்கான விடுதி, உள் விளையாட்டு அரங்கம், நீச்சல் குளம், கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனைக்கு பிரம்மாண்டமான புதிய கட்டடம், கிருஷ்ணகிரியில் பாதாள சாக்கடை திட்டம், கிருஷ்ணகிரியில் எரிவாயு தகன மேடை, இவை எல்லாமே கழக ஆட்சியில், அதாவது 2006 2011 அந்த காலகட்டத்தில் அமைக்கப்பட்டது என்பதை நான் பெருமையோடு மீண்டும் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். கடந்த ஒரு வார காலமாக இந்தியாவோட தலைநகரமான டெல்லி கொந்தளிப்பாக இருக்கு. பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ஹரியானா, ராஜஸ்தான்னு பல்வேறு மாநிலங்களை சார்ந்த விவசாயிகள் லாரிகளையும் டிராக்டர்களையும் தலைநகரம் டெல்லி நோக்கி வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. 10 கிலோமீட்டர் தூரத்திற்கு டிராக்டர்கள் நிற்குது. கூட்டம் கூட்டமாக வந்து டெல்லியில் தங்கி இரவு பகலமாக போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. வேளாண்மையை காக்க வேண்டிய மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய 3 வேளாண் சட்டங்களால் வேளாண்மை சிதைஞ்சு போகுது. அந்த 3 சட்டங்களையும் மத்திய பாஜக அரசு திரும்ப பெறணும்னு சொல்றாங்க. அந்த புதிய சட்டங்களால் எங்களுக்கு எந்த லாபமும் இல்லைன்னு அந்த விவசாயிகள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. குறைந்தபட்ச ஆதார விலை தரப்படலைன்னு அவங்க குற்றம் சாட்டுகிறாங்க. இந்த சட்டங்களால பெரு நிறுவனங்கள் தான் பயன்பெறும்னு அவங்க அச்சத்தை வெளிப்படையாக தெரிவிக்கிறாங்க. இதையெல்லாம் சொல்றது யாரு? விவசாயிகள். நித்தமும் நிலத்துல இறங்கி விவசாயம் செய்கிற விவசாயிகள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் நான் கடந்த 3 மாதங்களாக சொல்லிட்டு இருக்கிறேன். அப்பொழுதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு? ஸ்டாலினுக்கு விவசாயத்தை பற்றி தெரியாது, அவர் சொல்றதெல்லாம் தவறுன்னு விவசாயியாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி சொன்னார். ஸ்டாலின் என்ன விவசாயியா அப்படின்னு கேட்டார் பழனிசாமி. நான் விவசாயி இல்லை, விவசாயம் செய்ததாகவும் நான் சொல்லவும் இல்லை. ஆனா விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்லிக்கிற பழனிசாமிக்கு தான் விவசாயம்னா என்னன்னே தெரியல.
நான் சொன்னதைத்தான் இன்னைக்கு பஞ்சாப் விவசாயிகள், உத்தரப்பிரதேச விவசாயிகள், மத்திய பிரதேச விவசாயிகள், ராஜஸ்தான் விவசாயிகள் சொல்றாங்க. இதை பற்றி பழனிசாமி என்ன பதில் சொல்வார்? பஞ்சாப் விவசாயிகளுக்கு விவசாயம் தெரியலன்னு சொல்லுவார். அல்லது அவங்க விவசாயிகள் இல்லை, விவசாயியை போல வேஷம் போட்டுக்கிட்டு டெல்லிக்கு வந்துட்டாருங்கப்பா அப்படின்னு சொல்லுவார். இவர்தான் ஒரு நாள் நாடகத்துக்காக நிலத்தில் இறங்கி நெல்மணிகள் எடுக்கிறார், மாடு ஓட்டுறாரு. இது எல்லாமே நானும் விவசாயி தானே காட்டிக்கிறதுக்காக நடத்துகிற நாடகங்கள். ஆனால் உண்மையான விவசாயிகள் தான் இன்னைக்கு தலைநகர் டெல்லியில போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இவன் விவசாயின்னு சொல்லிக்கிட்டு விவசாயிகளுக்கு பச்சை துரோகம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு.
தமிழகத்துல பெண்கள், இளைஞர்கள், அரசு ஊழியர்கள் என அனைத்து தரப்பினரும் ஏற்றம் பெற பாதைகளை அமைத்துக் கொடுத்தது திமுக அரசுதான் என்ற தலைவர், அதையெல்லாம் சீரழிக்கும் வகையில தான் அராஜக அதிமுக ஆட்சி செயல்பட்டு வருவதா சாடினார். இப்படிப்பட்ட அரசு தங்களுக்கு பலரும் பல விருதுகளை தருகிறார்கள் என வீண் தம்பட்டம் அடிப்பதை இந்தியா டுடே விருதின் பின்புலத்தை சுட்டிக்காட்டி தோல் உரிச்சாரு.
எல்லா மாவட்டங்களுக்கும் சரிசமமான திட்டங்களை கொடுத்தோம். அந்த சமூகம் இந்த சமூகம்னு பேதம் பார்க்கல. எல்லா சமூகத்தினருக்குமே நன்மைகள் செய்யக்கூடிய அரசாக இருந்துச்சு கலைஞர் தலைமையில் இருந்த திமுக அரசு. பெரும்பான்மை இந்து சமூகமாக இருந்தாலும் சரி, சிறுபான்மை இஸ்லாமிய கிறிஸ்துவ சமுதாயமாக இருந்தாலும் சரி, அவங்களோட மத உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடிய அரசாக கலைஞர் தலைமையில் இருந்த திமுக அரசு இருந்துச்சு. ஏழைகள் ஏற்றம் பெற ஏராளமான சமூக நலத்திட்டங்களை செய்து கொடுத்ததும் திமுக அரசு தான். சிறு குறு தொழில் நிறுவனங்கள் மேன்மை அடைகிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்ததும் கலைஞர் அரசு தான். பெரிய தொழில் நிறுவனங்கள் நிம்மதியாகவும் தொழில் செய்ய, அதை விரிவு செய்யவும் வளர்ச்சி அடையவும் வசதி வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுத்ததும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு தான். அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் பல்வேறு சலுகைகளை பெற்றாங்க, சம்பள உயர்வை பெற்றாங்க, தொழிலாளர்கள் உரிமை பெற்றாங்க, பெண்கள் முன்னேற்றம் அடைஞ்சாங்க, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சது, எல்லோருக்கும் அடிப்படை கல்வியை கொடுத்தோம். எல்லோருக்கும் எல்லாங்கிற இலக்கை நோக்கி இந்த தமிழினம் செல்ல எல்லா பாதைகளையும் திறந்து விட்டது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு. அதனால தான் கம்பீரமா நான் உங்களிடத்துல இங்கே நின்று உரையாற்றி கொண்டிருக்கிறேன். சில நாட்களுக்கு முன்னால இந்தியா டுடேங்கிற பத்திரிகை இந்தியாவில் தமிழகம் முதலிடம்னு விருது கொடுத்திருப்பதாக தமிழக அரசு தம்பட்டம் அடிச்சுக்கிட்டு இருக்கு. எல்லா பத்திரிகைகளும் அதை பெருசாக வெளியிட்டு இருக்கிறாங்க. அரசாங்கமே கட்டாயப்படுத்தி அதை வெளியிட வச்சாங்க. இந்தியா டுடே வெளியிட்ட கட்டுரையை யாராவது முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கு முழுமையாக எடுத்து சொன்னாங்களான்னா தெரியல. ஏன்னு கேட்டா, தமிழகம் கடந்த 5 ஆண்டு காலத்தில் எப்படியெல்லாம் வீழ்ச்சியை சந்திச்சிருக்குன்னு தான் இந்தியா டுடே பத்திரிகையில் இருக்கு.
இந்தியாவில் உள்ள 20 மாநிலங்களை மட்டும் எடுத்து இந்தியா டுடே பத்திரிகை அளவீடு செஞ்சிருக்கு. தமிழகம் முதலிடம்னு தம்பட்டம் அடிச்சுக்கிற எடப்பாடி பழனிசாமி அரசு இந்த இந்தியா டுடேவின் புள்ளி விவரத்தில் எத்தனையாவது இடத்துல இருக்கிறாங்கிறத நான் இப்போ உங்களுக்கு ஆதாரத்தோடு சொல்ல போறேன். உள்கட்டமைப்பில் 20வது இடம், ஒட்டுமொத்த செயல்பாட்டில் 19வது இடம், விவசாயத்தில் 19வது இடம், சுற்றுலாவில் 18வது இடம், உள்ளடக்கிய வளர்ச்சியில் 15வது இடம், தொழில் முனைவோர் முன்னேற்றத்தில் 14வது இடம், ஆட்சி நிர்வாகத்தில் 12வது இடம், தூய்மையில் 12வது இடம், சுகாதாரத்தில் 11வது இடம், கல்வியில் 8வது இடம், பொருளாதார வளர்ச்சியில் 8வது இடம், சுற்றுச்சூழலில் 6வது இடம், சட்டம் ஒழுங்கில் 5வது இடம். இதுதான் எடப்பாடி வாங்கியிருக்கக்கூடிய இடம்.
திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் கடந்த 3ஆம் தேதி காணொலி காட்சி வாயிலாக நடைபெற்றுச்சு. அதில் ஆரம்பத்தில் இருந்தே திமுக எதிர்த்து வரும் புதிய வேளாண் சட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து டெல்லியில பல்வேறு மாநில விவசாயிகள் ஒன்றிணைந்து போராட்டம் நடத்தி வருவது குறித்து விவாதிக்கப்பட்டுச்சு. அதற்கு உணர்வு பூர்வமான ஆதரவு தெரிவிக்கும் வகையில திமுக சார்பில் பொதுமக்கள், விவசாய சங்கத்தினர் உள்ளிட்டோரை ஒருங்கிணைத்து டிசம்பர் 5ஆம் தேதி அறவழியில அனைத்து மாவட்ட தலைநகரங்களில் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்துவது என்றும் தீர்மானிக்கப்பட்டுச்சு. அதன்படி கடந்த 5ஆம் தேதி சேலம் எருமப்பாளையத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தலைவர் மு.க.ஸ்டாலின் கையில் கருப்பு கொடியுடன் பங்கேற்றார். விவசாயிகள் விரோத அதிமுக, பாஜக அரசுகளுக்கு எதிராக முழக்கமிட்ட பின்னர் உரையாற்றிய தலைவர் இந்த ஆர்ப்பாட்டத்தை வெற்றி பெற செய்யக்கூடாது என ஆட்சியாளர்கள் செய்துள்ள தடுப்பு முயற்சிகளை விவரிச்சார்.
ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக தன்னுடைய அதிகாரத்திற்கு உட்பட்டிருக்கக்கூடிய காவல்துறையை பயன்படுத்தி இந்த போராட்டம் வெற்றி பெற கூடாது, கூட்டம் அதிகமான அளவிற்கு வந்துவிடக்கூடாது என்கிற ஓர வஞ்சனையோடு பல்வேறு முயற்சிகளில் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். அது முதலமைச்சருடைய சொந்த மாவட்டமாக இருக்கிற காரணத்தால் இந்த போராட்டத்தை எப்படியாவது தோற்கடித்துவிட வேண்டும் என்று திட்டமிட்டு அந்த முயற்சியில இறங்கியிருக்கிறார்கள். எனக்கு இந்த நேரம் வரையில் கிடைத்திருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பல்வேறு பகுதிகளிலிருந்து, பல்வேறு ஒன்றியங்களிலிருந்து, பல்வேறு நகர பகுதிகளிலிருந்து இந்த போராட்டத்திற்காக வருகை தந்து கொண்டிருந்த நம்முடைய கழக தோழர்களை, விவசாய பெருங்குடி மக்களை தடுத்து நிறுத்தி அவர்களை எல்லாம் கைது செய்து பல்வேறு திருமண மண்டபங்களில் அடைத்து வைத்திருப்பதாக செய்தி வந்திருக்கிறது. இதை முடித்துவிட்டு அப்படி அடைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை பேரையும் நான் பார்த்துவிட்டுத்தான் சென்னைக்கு போக போகிறேன். ஓரிடத்திலே தான் நாம் ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக முடிவு செஞ்சோம். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி சேலம் மாவட்டம் முழுவதும் நடத்துங்கள் என்று நம்மை ஆங்காங்கே கைது செய்து திருமண மண்டபங்களில் சிறைபிடித்து வைத்திருக்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. எடப்பாடி பகுதியில 1000 பேரும், நங்கவள்ளி பகுதியில 1000த்திற்கு மேற்பட்டவர்களும், கொங்கனாபுரம் பகுதியில 1000 பேரும், சங்ககிரியில 1000 பேரும், தாரமங்கலத்தில் 1500 பேரும், குளத்தூர் பகுதியில 1000த்திற்கு மேற்பட்டவர்களும், வாழப்பாடியில் 1000 பேரும், தம்பம்பட்டியில் 500 பேரும், ஆத்தூரில் 1500 பேரும், பெத்தநாயக்கம்பாளையத்திலே 1000 பேரும், அயோத்தியா பட்டணத்தில் 1500 பேரும், ஓமலூர் கடையாம்பட்டி பகுதியிலே 5000 பேரும் சிறைபிடிக்கப்பட்டு மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். சுற்று வட்டாரத்தில் ஒரு 10 கிலோமீட்டருக்கு அப்பால் வாகனங்கள் எல்லாம் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. ஏறக்குறைய 25,000 பேர் கைது செய்யப்பட்டு திருமண மண்டபங்களில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். சீப்பை ஒளித்து வைத்து விடுகிற காரணத்தால் திருமணம் நின்று விடாது. இது எடப்பாடியின் மாவட்டமாக இருக்கலாம், ஆனால் எங்கள் அண்ணன் வீரபாண்டியார் பிறந்த மண், மறந்து விடாதீர்கள்.
இந்த ஆர்ப்பாட்டத்தின் முக்கியத்துவம் குறித்து விவரித்த தலைவர் மு.க.ஸ்டாலின், நானும் ரவுடிதான் என்பதைப் போல நானும் விவசாயிதான் என்று ஊர் ஊராக போய் சொல்லிக் கொண்டிருக்கும் முதலமைச்சர் கேரளாவும் பஞ்சாபும் இந்த சட்டங்களை எதிர்த்து வழக்கு தாக்கல் செய்துள்ள நிலையில நம் மாநில முதலமைச்சர் மிக்சர் சாப்பிட்டுக் கொண்டிருப்பதாக சாடினார்.
இந்த நாட்டினுடைய முதுகெலும்பாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்களுக்காக நாம் நடத்துகிற போராட்டம் என்பதை ஆளுங்கட்சிக்காரர்கள் புரிந்து கொண்டாக வேண்டும். ஆளுங்கட்சிகளை பொறுப்பில் இருக்கக்கூடிய முதலமைச்சரும் அதை அறிந்து கொண்டாக வேண்டும்.
ஆளுங்கட்சி சொல்வதையெல்லாம் இன்றைக்கு கைகட்டி வாய்ப்பொத்திக் கொண்டு அப்படி நிறைவேற்றிக் கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை, இது எதற்காக நடக்கிற போராட்டம் என்பதை தயவு செய்து நீங்கள் உணர்ந்து பார்த்திட வேண்டும். நாம் மட்டுமா உணவு சாப்பிடுகிறோம்? நாம் மட்டுமா சாப்பாடு சாப்பிடுகிறோம்? காவல்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளே, நீங்களும் உணவு தான் சாப்பிடுகிறீர்கள், சாப்பாடு தான் சாப்பிடுகிறீர்கள். அது உழவர்கள் தரக்கூடிய உணவு என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. நான் காவல்துறையை விமர்சித்து பேசுவதாக யாரும் கருத வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் எண்ண மாட்டார்கள். ஏனென்றால் நாமும் ஆட்சி பொறுப்பில் இருந்தவர்கள் தான், விரைவில் ஆட்சி பொறுப்புக்கு வரக்கூடியவர்கள் தான். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் இன்றைக்கு நாட்டிலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிலை என்ன? விவசாய சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தி போராடக்கூடிய விவசாயிகளை மத்திய அரசு உடனடியாக அழைத்து பேசி ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற கோரிக்கை விடுத்து வீதிக்கு வந்து போராடி கொண்டிருக்கக்கூடிய உழவர்களை காப்போம், உழவை மீட்போம், மண்ணை காப்போம், தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களை காப்போம் என்ற உறுதியோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்களுக்காக அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து வாழ்த்தை எடுத்துச் சொல்லி இந்த போராட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
நிவர் புயலை தொடர்ந்து Burevi புயலாலும் தமிழக கடலோர மாவட்டங்களும் உள் மாவட்டங்களும் கனமழையை எதிர்கொண்டுள்ளன. இந்த நிலையில சேலத்தில் விவசாயிகளுக்கு ஆதரவான ஆர்ப்பாட்டத்தை முடித்த தலைவர் மு.க.ஸ்டாலின் நேரடியா கடலூர் மாவட்டத்துல கனமழை மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்திச்சு நிவாரண உதவிகளை வழங்கினார். தொடர்ந்து மறுநாள் திருவாரூர் மற்றும் நாகை மாவட்டத்துல புயல் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்திச்சு நிவாரண உதவிகளை வழங்கினார். மேலும் இது குறித்த அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்த தலைவர் மு.க.ஸ்டாலின் ஒவ்வொரு பகுதியிலும் மழை பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்கிறது என விவரிச்சிருந்தார். எனவே போர்க்கால அடிப்படையில மாநில அரசு நிவாரண நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டுமென வலியுறுத்தி இருந்ததோடு எதிர்க்கட்சிகள் மீது தேவையற்ற அவதூறுகளை பேசுவதை தவிர்த்து ஆட்சியாளர்கள் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்வதுடன் நேரடி ஆய்வு செய்ய வருகை தந்துள்ள மத்திய குழுவினரிடம் முழு நிலவரத்தையும் எடுத்து சொல்லி தேவையான நிவாரண உதவியை பெற்றிட வேண்டுமென அறிவுறுத்தியிருந்தார். அதே நேரம் என்றென்றும் மக்கள் பணியினை மேற்கொள்ளும் திராவிட முன்னேற்றக் கழக நிர்வாகிகள் அனைவரும் புயல், மழை, வெள்ள பாதிப்புகளால் துயர்படும் மக்களுக்கு உணவு, உடை, பாதுகாப்பான இடம், மருத்துவ வசதி போன்றவற்றை வழங்கி உதவிடுமாறு கேட்டுக் கொண்டிருந்தார் தலைவர் மு.க.ஸ்டாலின்.